இந்த வீடியோ போன வாரம் எடுக்கப்பட்ட வீடியோ. இதற்கு பிறகு மோனியும் மாப்பிள்ளையும் தனியாக சென்று பால் காய்ச்சி அந்த வீடியோவையே போட்டுட்டாங்க. நம்ம சேனல்ல கொஞ்சம் லேட்டாக ஒளிபரப்பாகிறது, யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்துவோட பர்த்டே செலிப்ரேஷன் போனதுனால கொஞ்சம் வீடியோஸ் டிலேவாக வருது. இதையும் பார்த்து அனுபவிக்கவும்.
காம்படிஷன் நம்மளை அடிச்சிக்க ஆள் இல்லை நினச்சேன், இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
ஷிஃப்டிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வீடு மாற்றுறதுன்றது நம்ம நினச்சதை விட மிகப்பெரிய டாஸ்காக இருக்கும் போல இருக்குது. Thanks மத்தி, எல்லாம் முடிஞ்சிருச்சு, மிக்க நன்றி.
இருங்க, இன்னும் மூணு பேக்.
எது மூணு பேக்கு? என்ன பண்ண போற இவ்வளோ வேகமாக வந்து? எங்க திரும்பி எப்படி? எப்போ நம்ம வந்து ஒரு இந்த டைம் அப்படின்னா அந்த டைம்ல வரக்கூடிய ஒரே ஆள் எங்க கேங்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? மோத்தி தானே.
அவனே லேட்டாக வந்திருக்கான்னா பாருங்க.
கிழிச்சடி, இன்னும் ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. எல்லாம்
அந்த டோன்ல சொல்லல,
எல்லாமே முடிஞ்சிருச்சு ப்ரோ. வந்துட்டேன் ப்ரோ, வந்துட்டேன் ப்ரோ, வந்துட்டேன் ப்ரோன்னு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமா சொல்லியிருக்கான். ஸோ எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த கடைசி மூணு பொட்டியை எடுத்து வைக்கிறதுக்காக வந்திருக்கீங்களா மோதி?
ஏ இதாச்சும் பண்ணும்ல.
அப்புறம் இங்க அப்புறம் இங்க இருந்து அங்க எடுத்து வைக்கணும் இல்லைங்க புது வீடு.
அதாவது இங்க இருந்து இங்க
கூலி மிச்சமாமனு உன் பேச்ச கேட்டுவீங்க. வேலைக்கு சத்தம் பத்தியா என் புத்திய
எல்லாம் நம்ம மெதுவாடா.
வலிக்காம எடுத்துக்கிறாரு.
நம்ம எல்லா கேங்லயும் ஒருத்தர் ஃப்ரெண்ட் இருப்பான்ல, அந்த ஃப்ரெண்டு தாங்க இவன்.
ஒரு ஹெல்ப் கூப்பிட்டா இப்படிதான் வருவாங்க போலங்க.
இந்த கேள்வி உனக்கு எப்படி இருந்தது மோத்தி?
தெரியுதா உங்களுக்கு?
தெரியுதா? தெரியுதா ரெண்டு பேருக்கும்?
கிளம்ப சொல்லி கிளம்ப சொல்லி கேட்டு
கூப்பிட்டா இப்படிதான்
கிளம்பு கிளம்பு அப்பல இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அதை எடுத்து வைக்கிறாரு.
பன்னெண்டு மணிக்கு வாஷ்ரூம்
இங்க இருக்கிற துணி எடுத்து அங்க வைக்கிறாரு, அங்க இருக்கிற துணி எடுத்து இங்க வைக்கிறாரு.
உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? அதே ரூம்ல தான் நானும் பல வருஷம் வாழ்ந்திருக்கேன்.
சரி ஓகே, அங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்துச்சுன்னா காமிக்கிறேன். இல்ல
ஃபுட்டேஜ் இருந்தா நீ காலையில என்ன பண்ணன்றதும் தெரிஞ்சிரும்.
சரி
லா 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 லா. அது இல்லையா?
அது இல்ல, படையப்பால ஒரு பாட்டு வரும்.
பாரு, வீரியமா ரெண்டு பேரும்
ஏ அந்த பாட்டு இல்ல அப்படின்ட்டா. அது என்ன பாட்டு? சோக பாட்டோட மியூசிக் என்ன மோனி? லா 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 லா. ரோசா பூவா? அப்ப ஏதாவது ஒரு பாட்டு சொல்லு, சோக பாட்டு.
என்ன படையப்பால அந்த?
சரி ஏதோ ஒண்ணு எடிட் எடிட்ரு எடிட்ரு சோக பிசியம் போட்டுக்கோ.
இந்த சிவாஜி போய் கட்டி பிடிப்பார்ல, நீ போய் டக்குனு அந்த பெயிண்ட கட்டி பிடிச்சு விடுவா.
பெயிண்ட் ஏன் கட்டி பிடிக்கணும்?
அங்க பெயிண்ட் அடிச்சிருவாங்க.
அவர் தப்பாயிரும். லா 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 லா. ஐயோ அது புது வீட்டுக்கு போட வேண்டிய பாட்டு. இப்போ பழைய வீட்டுல இருந்து கிளம்ப போறதுக்கு. சரி எடிட் நீயே ஒரு சோகமான பிஜிஎம் போட்டு கூட எல்லாரும் முடிஞ்சுக்கும். இவர் சந்தோஷமா இருக்கு, அப்பா இந்த குடும்பத்துல இருந்து தப்பிக்கிறேன்டா கூடிய சீக்கிரம். அவர் பாத்தியா பல்லு ஃபுல்லா தெரியுது.
ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி.
இல்ல இவ்வளவு பெரிய சிரிப்பு இத்தனை நாள் வரலையே.
வரலல்ல, ஏன்னா இங்க இருந்து கிளம்புறோம், இன்னொரு மூணு நாள் அவங்களும் கிளம்பிடுவாங்க.
அங்கதாங்க போறோம்.
ஏங்க அதுக்கப்புறம் தனியா பிரிஞ்சு தானே போவீங்க. இந்த வீடு நம்மளோட மொத்த மெமரிஸும் இருக்க வீடு இதுதாங்க. இந்த வீடு வந்து நிறைய சந்தோஷங்கள், நிறைய புறம், நிறைய நிறைய புறம்னே சிரிக்கிறாங்க. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குமா? நீங்க ரெண்டு பேரும் யாரை பத்தி பேசுனீங்க நிறையா? Oh my god, thank you Moni.
குடும்பம்னா என்ன நினைச்சிருக்க? அந்த ரூம்ல அவங்களும் இந்த ரூம்ல நாங்களும் மாத்தி மாத்தி புறம் பேசி தான் வாழ்க்கை ஓடும்னு நினைச்சிட்டு இருக்க மோத்தி.
டென்ஷன்ல வளராது, கரெக்டா சொல்லு. என்ன நினைச்சீங்க? விஜய் படத்துல, விஜய் ஒரு படம் சொல்லுவாங்க, குடும்பம் என்ன நினைச்சீங்க? அந்த ஒரு படம் வாரிசு, அந்த மாதிரி
வாரிசு
அந்த மாதிரி குடும்பங்கள்னா பல புறங்களும் பல சண்டைகளும் தாண்டி
நினைச்சீங்களா? நான் அப்படி இல்லடி.
என் பெரிய பையன் ஜெட்டி போட்டதான் நீங்களாம் காலிடா அந்த சண்டை மாதிரி ஆளாளுக்கு முடியும்.
அந்த மாதிரி இருக்கும். ஆனா அப்படி இல்லை.
அண்ணா நீ வேணா, நீ இறங்கி வேணா அப்படிங்கிற மாதிரி.
ஆனா அதை அதை தாண்டி நிறைய
என்ன ஊடு கட்டி எடுப்பீங்களா?
நிறைய நல்ல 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 மெமரிஸ் எல்லாம் இருக்கு.
நிறைய மெமரிஸ், நிறைய night late night talks, late night சந்தோஷங்கள். இவங்க பாரு,
நேத்தெல்லாம் நேத்தெல்லாம் எவ்வளவு நேரம் சிரிச்சு.
அது இல்ல இல்ல, அது எப்ப தெரியுமா, நீங்க எல்லாம் ஊருக்கு போனீங்களா, அதுக்கு அப்பதான் மூணு மணி வரைக்கும் பேசிட்டு இருந்தாரு.
ஆமா, இதெல்லாம் பேக் பண்ணும்போது செமையா இருந்துச்சு.
அதாவது நீங்க யாருமே இல்லாம நானும் அவரும் தனியா நிம்மதியா பேசிட்டு இருந்தோம்ல.
ஆமா,
அதை
அது வேணா நடக்கும்.
தனியா நிம்மதியாவா?
எங்க கூட பேச சொல்லுங்க, தனித்தனியா ஒய்ஃப்ஸ் கூட ப- படக்குன்னு தூங்கிடுவானுங்க ரெண்டு பேரும் படுத்த உடனே.
அப்ப தூக்கம் வந்துரும், டயர்டு வந்துரும், கை கால் வலி வந்துரும்.
அப்புறம் ரெண்டு மணி வரைக்கும் இவனுங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருப்பாங்க.
நாங்க ரெண்டு பேர் பேசணும்னா பேசுவோம். அதுவும் இவரும் இவரும் பேசினாங்கன்னா எத்தனை மணி வரைக்கும் பேசுவாங்க? விடிய விடிய பேசு.
அது விடிய விடிய போவோம். ஐயோ வாக்கிங் போறேன்ட்டு போய் மரத்துக்கடையில் உட்காந்துருவாங்க.
எத்தனை மணிக்கு வாக்கிங் போவாங்க?
பதினொன்றரை பன்னெண்டாயிரம் ஸ்டார்ட் மூணு மணிக்கு தான் வருவாங்க.
போயிட்டு எத்தனை மணிக்கு வருவாங்க? மூணு மணிக்கு வருவாங்க. கேட்டுக்கோ மோனி, இதுதான் பாய்ஸ் டாக்ன்றது.
விடிச்சிருமா?
நிறைய
ஏங்க நான் வாக்கிங் எத்தனை நேரம் கூப்பிட்டுருக்கேன், வரமாட்டாங்க.
அது வேற டிபார்ட்மெண்ட், எங்களுக்கு கால் வலி.
படுத்துனே பேச, ஏன் நடக்கிற மாதிரி பேச, உட்காந்து பேசு.
சூப்பர் ராமா, இது என் தங்கச்சி இல்ல. ஸோ இந்த வீடு இன்றுடன் முடிவடைகிறது. So sad.
நிறைய மெமரிஸ்.
நிறைய
சிரிச்சிங்க மணி அப்ப சோசாடுன்ற
நானும் சிரிப்பேன் சோகமா.
இல்ல, அவ சோகமா தான் இருப்பா.
யாருமே
சிரிச்சு
நான் வந்து
சோகமா இருக்கேன்
சிரிச்சு
அங்க இருந்து இல்ல அங்க இருந்து
அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்படிலாம்
சிரிச்சது நீங்க ஒருத்தர் தான்.
அங்க இருந்து எங்க அண்ணன் விட்டு போகும்போது அழுவேன்.
அங்கிருந்து போகும்போது அழுவியா? கண்டிப்பா அழுவா.
யாராச்சும் இப்படி சொல்லி சொல்லுவாங்க.
இப்பதான் வந்து முதல் முறையா நான் நிஜமா வீட்டு விட்டு போறேன். ஏன்டா கல்யாணம் ஆகி எப்படி ஒன் இயர் கழிச்சு
ஆமா, இதெல்லாம் அதை பாக்குறாரு.
இது ஒரு குடும்பம்.
சரி ஓகே, கிளம்புவோம். ஸோ ஃபைனலி டிஸ்கவரியை நோக்கிய பயணம் வந்துட்டோம் வந்துட்டோம். முன்னாடி வேற யாரும் இல்லை, நம்ம படி தான் மோத்தி.
எல்லாம் நம்ம ஆளுங்கடா.
என்ன மோத்தி அது? நான் கிரிக்கெட்ல வாங்கின கப்பா?
நமக்கு கொடுத்த கப்பு.
நமக்கு கொடுத்த கப்பு. சாரி, கரெக்டு தான்.
ஆறுதல் பரிசு
ஆறுதல் பரிசா? சும்மா இருங்க.
ஜெயிச்சு வாங்கல தெரியும், எல்லா நியூஸும் கேட்டிருக்கோம்.
எடு
இது மூணாவதுல வாங்க கப்பு, இது ஏழாவதுல வாங்கினது, இது ஒன்பதாவதுல வாங்கினது.
எடுறா எடுறா, என் ட்ரோஃபிஸ்லாம் எடுறா. வீட்டுக்குள்ள முதல்ல அதான்டா போகணும்.
இதெல்லாம்
யாரா என்னை பத்தி தப்பா பேசுனது கப்பில்லன்னு? இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்குள்ள போக போறது.
புது வீட்டுக்கு மாடு, புது வீட்டுக்கு மாடு விடுவாங்கல்ல, அதுக்கு மேல மாடு கொம்பு போகும்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
இதுக்கப்புறம் வீடு காலி பண்ணினா அடிப்பீங்கன்னு மோனி சொல்றா. ஏன்னா அந்த அளவுக்கு ஊர்ல இருந்து. ஏ செல்லாக்குட்டி வாங்க வாங்க, யாரு வராங்கன்னு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு. ச்சே, மோத்தி வந்த வீடு எவ்வளோ சூப்பராக இருக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க மக்களே. என்ன என்ன புது வீட்டுக்கு வர ஏதாவது சொல்லு நல்ல விதமா நாலு வார்த்தை.
தீர்காயுஸ் பவ.
தீர்காயுஸ் பவ. நீங்க சந்தோஷமா இருங்க குடும்பமா. செஞ்சுட்டாங்க காலையில இருந்து.
அதெல்லாம் சும்மா.
அட சும்மா இரேண்டா.